வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சமீப காலமாக சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அறிவிக்கப்பட்ட சிறப்பு ரயில்கள் ரத்தும் செய்யப்படுகிறது. இது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த வகையில் இப்போது ஒரு சிறப்பு ரயிலை ரயில்வே ஆனது ரத்து செய்திருக்கிறது. திருநெல்வேலியில இருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் புறப்பட்டு பெங்களூருவில் இருக்கக்கூடிய எலகங்கா, கர்நாடகாவின் எலகங்கா வரைக்கும் செல்வதற்காக இரண்டு வாரங்கள் சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டது. ஐந்தாம் தேதியும் பன்னிரெண்டாம் தேதியும் ஜூன் மாதம் இந்த ரயிலானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக அறிவிக்கணும், எதற்காக ரத்து செய்யணும், இது எல்லாம் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஈவினிங் மூணு மணிக்கு மேலே கிளம்பி அதிகாலை மூணு மணிக்கு பெங்களூர் போகக்கூடிய இந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷன்லையும் இந்த ரயிலானது ஆறு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் எலகங்காவிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் வரக்கூடிய அந்த தூரமும் ரத்து செய்ய பயணமும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ரத்து செய்துவிட்ட ரயில்வே இன்னொரு ரயிலுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மங்களூரு சென்ட்ரலில் இருந்து பாட்னா வரைக்கும் ஒரு ரயிலானது இயக்கப்படுகிறது. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, மங்களூர் சென்ட்ரலில் இருந்து நாலாம் தேதி ஒன்பது மணிக்கு நைட்டு கிளம்ப எட்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தமிழகத்தின் வழியாக பயணிக்க இருக்கிறது. கோயம்புத்தூருக்கு இந்த ரயிலானது வராது. போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர் வழியாக இந்த ரயிலானது நாளைக்கு கிளம்பி நான்காவது நாள் அதிகாலை பாட்னாவை சென்றடையும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ புது ரயில்கள் அறிவிக்கப்படும் போது அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. ஆனால் அறிவிக்கப்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்படும் போது அது நிச்சயமாக நம்மை பாதிக்கும் அளவிற்கு தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாகவும் வருத்தமாகவும் இருக்கிறது. திருநெல்வேலியில இருந்து பெங்களூர் செல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. அதுலேயும் குழப்பமாக எலகங்கா அப்படிங்கிற ஸ்டேஷனை கொடுத்துருந்தாங்க. பெங்களூரில் முக்கியமான ரயில் நிலையங்கள்லாம் இருக்கும்போது அதை தவிர்த்து விட்டு எலகங்கா அப்படிங்கிற ஸ்டேஷன் கொடுக்கப்படும் போதே ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது இருந்தது. இப்போது அந்த ரயிலும் முழுமையாக இரண்டு வாரங்கள் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய தகவலாகத்தான் இருக்கிறது. இந்த மாதிரி தகவல்களை எல்லாம் ரயில்வேவிடமிருந்து நாம் எதிர்பார்ப்பது இல்லை. புதிய ரயில்களை மட்டும்தான் கேட்கிறோம். அறிவிக்கப்பட்ட ரயில்களை ரத்து செய்யப்படுவது அப்படிங்கிறது சாத்தியமான ஒன்றாக இருப்பது இல்லை. ஏன்னா நிறைய பேர் அந்த ரயிலை நம்பி ப்ரோக்ராம்லாம் போட்டிருப்பாங்க. திடீர்னு அந்த ப்ரோக்ராமை மாற்றணும் அப்படின்னா எப்படி? இதை ரயில்வே மனதில் கொண்டு அடுத்தடுத்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா மங்களூர்லேருந்து தமிழகத்தின் வழியாக பாட்னாவுக்கு ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. அதே மாதிரி திருநெல்வேலியிலிருந்து ரயில் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.